எங்களுடைய வழக்கறிஞர்கள் டெல்லி செங்கோட்டையில் கேட்கின்ற வகையில் குரல் கொடுத்து கொண்டு வருகின்றனர். நான் பேச வேண்ட கருத்தையை வழக்கறிஞர் சசிகுமார் பேசி முடித்து விட்டதால் நான் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அதற்கு முன்பாக எங்க வார்டு கவுன்சிலர் இருக்காரு பன்னீர்செல்வம், அவர் வக்கீல் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாரு. விட்டு போனதெல்லாம் தலைவர் பாலசுப்ரமணியம் பேசி முடிச்சிட்டாரு. இருந்தாலும் நான் பேசுறதுக்கு கருத்து ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். இப்ப வழக்கறிஞர்களுக்காக நாங்க இங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கோம். நாங்க என்ன பேசணுங்கிறதுக்காக எங்க சக வழக்கறிஞர்கள் கோர்ட்டுக்குள்ள உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேத்து கோர்ட்டுக்கு போய் நாங்க என்ன போராட்டம் என்ன பேசணும்னு சொல்லி நீதிமன்றத்துல நேத்து கோர்ட்டுக்கு போன வக்கீலுக்கும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போன வக்கீலுக்கும் லிஸ்ட் பாலசுப்ரமணியம் கையில வச்சிருக்காரு. யார் யார் வக்கீலுங்க கோர்ட்டுக்கு போனாங்க, யார் எவ்வளவு ஸ்டாம்பு ஒட்டிருக்காங்கன்னு பாலசுப்ரமணியம் கைக்கு இப்பதான் வந்துச்சு லிஸ்ட். அவர் நான் பாத்துக்கிறேன்ட்டார். இதை பத்தி நீங்க பேசாதீங்க, என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த லிஸ்ட் இங்க வந்த உடனே பாதி வக்கீல் கோர்ட்டுக்கு அவனை கட்டி இங்க இருந்து உடையாந்துட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, சேர் பார்த்தாலும் கொஞ்சம் அதிகமா போடுங்க, அந்த வக்கீல்லாம் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த கருத்தை மட்டும் சொல்லிட்டு எங்களுக்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று உடனடியாக உளவு பிரிவின் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தகவல் தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற உளவு போலீசாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இம்மிடியட்டா ஏற்றணும். நீ என்ன வேணுமா தீர்மானம் கொண்டுட்டு வந்துரு பார்லிமெண்ட்ல, நான் அதை பத்தி ஒன்றும் நாங்க ஒன்றும் கவலைப்படல. இம்மிடியட்டா வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இம்மிடியட்டா எங்களுக்கு நாங்க வேற ஒண்ணுமே கேட்கல. நாங்க எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கு சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி எங்கள் வக்கீல்களுக்கு எதிராக சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நீங்க எந்த சட்டத்தை இயற்றினாலும் விரைவில் நீங்கள் நீதிமன்ற வாசலில் காத்திருக்கின்ற சூழ்நிலை வரும் வரும் என்று கூறிக்கொண்டு இந்த கூட்டத்திற்கு வந்த அனைத்து சக வழக்கறிஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.